ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி குலதெய்வமான முருக பெருமானை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். வருஷத்துக்கு ஒரு டைமாவது இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்துடுவோங்க. அப்படி இந்த தடவை வரும்போது தான் அக்காவும் நான் இந்த கோயிலை பார்த்ததில்லை, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அக்காவையும் மாமாவையும் சேர்த்து இந்த கோவிலுக்கு நான் கூட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, నాకు என்னதான் అవుతుంది భయంగా.
இந்த கோவில் பேர் பார்த்தீங்கன்னா வில்வாரணி முருகர் கோவில், நட்சத்திரகிரி கோயில் கூட சொல்கிறது உண்டுங்க. இந்த கோயிலுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது.
మా దర్శన్.
ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து முருகரை வந்து பார்த்துட்டு போங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே வந்து எத்தனை படிக்கட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இது வரைக்கும் எண்ணலை. ஆனால் நீங்கள் ஏறி போனீங்கன்னா கீழே வரும்போது கொஞ்சம் கூட வழியே தெரியாதுங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அப்பாவை வந்து லாஸ்ட் டைம் கூப்பிட்டு வந்தேன். அவரால் ஏறவே முடியல அப்படின்னு சொன்னார். அப்புறம் ஏறி வந்துட்டார். இறங்கும் போது எனக்கு கால் வலியே சுத்தமாக தெரியலம்மா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். ஸோ உங்களால் கண்டிப்பாக முடியும்.
கோயிலுக்கு போகிறது பெருசு கிடையாது.
முருகரை வந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்கள்
ஏன்
உண்மைதான் உண்மைதான் ஐயா.
நினச்சிங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். ரொம்ப பிரமாதமான ஒரு கோவிலுங்க. பாதி படிக்கட்டு ஏறி வந்தாச்சு. இங்கே ஒரு பெரியவர் உக்காண்டிருக்காரு.
பார்த்து.
இவர் வந்து இந்த கோயிலை பற்றி சொல்கிறத நீங்களே கேளுங்க.
ஆனால் இது பார்க்கக்கூடிய இடம். ஐயா சிவனே கைலங்கரி இங்கே காசி விஸ்வநாதர் இருக்கிறாரு. விஸ்வநாதர் இருக்குமா?
ம்.
விசாலாட்சி அம்மன் பற்றியா?
இல்லையே, விசாலாட்சி எங்க இருக்காங்க?
1 litre 2 litre 10 litre 50 litre கூட இந்த சிவன் மேலே ஊற்றி பூஜை பண்ணி போனீங்கன்னா கை கொண்ட போதும்.
ம்.
சிவன் தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் அந்த 27 நட்சத்திரம் ஒன்று சேர்ந்து தான் அந்த பிறந்த முருகன்.
அந்த நாள்ல.
அந்த அதுவும் 11 வருஷம் ராய்க்கு முடிந்தாங்க.
ம். ம்.
அப்போ தான் ஒன்று சேரும். 12 மணி ஆச்சுன்னா 12வது வருஷம் இல்லையா, அதுக்குள்ளே ஒன்று சேரும்.
ம்.
ஒன்று சேர்ந்து ஒளி போட்டதுக்கு மேலே தான் அந்த முருகர் பிறந்தது. புள்ள வந்து அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணணும், பூஜை பண்ணணும்.
ம்.
ஆனால் தான் அம்மா பண்ணணும் முன்ன நிற்கும்.
ம்.
ஐதீகம்.
முருகர் வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்றாரு.
அதனால தான் அம்மா நிற்பான்.
ம். ஆ.
திருத்தணி போயிடுது.
ஆ.
இந்த தரம் என்ன பண்ணாங்க, அந்த வருஷம் அந்த குருகுல முருகா திருத்தணி முருகா நான் நடந்தே வரையா, வருஷந்தோறும் வந்துருந்தானே இருக்கிறீங்க, இதனையும் ஆயிட்டு இப்படி சொன்னார்.
ம், இந்த குருக்களா?
அந்த குருக்கள் சொல்ல பார்த்துட்டு இவர் என்ன பண்ணார், சிவனையா பார்த்து இந்த முருகன் நம்மளை விட்டுட்டு அங்கே போகிறான்.
ம்.
நம்ம
ம்.
முருகன் இல்லை, இந்த சிவனை செல்லுவார்னு இருக்கார்.
ம். புரியல.
இந்த செல்லுவார் இல்லாமல் இருப்பார்.
ஆ ஆ.
இந்த சிவனையா நம்மளை விட்டு அங்கே போகிறாரு.
ஆமாம்.
நம்ம பின்னாடி அந்த உடம்பு சரியில்லாத ஆகி விட்டு, உடம்பு சரியில்லாத ஜுரம் அத்தை இத்தை பண்ணி விட்டேன்.
ம்.
போக முடியல. நான் திருப்பி அங்கே திரும்ப குளத்துல பாருமா, நந்தியில் நந்தி.
குளத்துல. ஆமாம். தண்ணி இருக்கு. ஆமாம் ஆமாம், நந்தி. ஆ.
அங்கேருந்து போய் பாம்பு அப்படியே வழியே போய்
ஆ. பாம்பா? ஆ.
நான் படுத்து நடக்கிறார் அந்த அச்சங்கர்.
ஆ.
அவர் மேலே சுற்றி அப்பா நீ அங்கே போகக்கூடாது, இங்கேயே வழிபாடு பண்ணு, இங்கே திருத்தணிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு தான் அவர் மேலே ஒரு பாம்பு, இவர் மேலே ஒரு பாம்பு, ரெண்டு கீதா போகிறது.
ஆ. எங்க? ஆ ஆ. ம். ரெண்டு பாம்பா?
ஒரு பாம்பு தான், இதுலையும் சுற்றிச்சு அதுலையும் சுற்றிச்சு.
ஆ. ஆ.
நாகா சார் ரெண்டு கிலோ வச்சுக்கிறாங்க. அதனால தான் இங்கே வழிபாடு. உனக்கு.
மலை மேலே இருக்கக்கூடிய முருகரையும் சிவபெருமானையும் பார்த்துட்டு வந்தாச்சுங்க.
ம்.
கீழே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வியூலாம் இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக ஜில்லுன்னு காத்தடிக்கும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக நைட்டுக்கு தான் போவீங்க. அந்த அளவுக்கு போகிறதுக்கே மனசு வராது. ஆக்சுவலாக வந்துட்டோம் கீழே. இப்போ கற்பூரம் வச்சு தேங்காவை சுற்றி போட்டாச்சு. அடுத்தது குரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கலாங்க. எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு.
கிட்ட போ மாமா, தர்ஷன் கிட்ட போ.
பொதுவாக எல்லாருமே கோயிலுக்கு போகும்போது பூவும் மாலையும் வாங்கிட்டு போகிறது வழக்கம்தாங்க. நாங்களும் அப்படி தான் வாங்கிட்டு போவோம். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா என் குழந்தைங்களுக்கு பூ மாலையும் பூவும் கிடைக்கும். ஸோ அப்படி தான் இந்த வருஷமும் கிடைச்சிது.
ஏன் தர்ஷன் அங்கேருந்து போயிட்டு வா.
அந்த பூ மாலையை வந்து கழட்டுறதுக்கு அவங்களுக்கும் மனசு இல்லை, கழட்டுங்கன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கும் வாய் வரல.
பதான் என்ன பேசிட்டு வா.
ஸோ உங்கள் இஷ்டப்படி நீங்கள் போட்டுக்கோங்க, எப்போ கொடுக்குறீங்களோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேங்க. ஓகேங்க, இந்த வீடியோவோடைய எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த ஒரு வீடியோவோட நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.